ஒரு ஏக்கரின் விலை வெறும் 15 லட்ச ரூபா தான். 15 லட்ச ரூபா கூட கிடையாதுங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். 15 லட்ச ரூபாய் உடச்சும் பேசலாம். இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த இடம் தார் ரோடு பேஸில் இருக்குது. ஒட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் 21 சென்ட்டுங்க. இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜோட ஊரை ஒட்டி இருக்குது. வீடியோ பார்க்குறீங்களா, பக்கத்தில் வீடு இருக்குது, தோட்டத்து வீடு இருக்குது, ஒரு சின்ன கிராமமும் இருக்குது. 8 ஏக்கர் 10 சென்ட். இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அழகாபுரிக்கு பக்கத்தில் கூம்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேயே கிராமத்தை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டன்சத்திரம் பக்கமாக தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பக்கமாக அந்த நம்ம ஒட்டன்சத்திரத்தில் ஃபேமஸான அந்த கொன்றிங்க மலையுமே அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த நேரத்துக்கு நேராக பக்கமாக தான் வரும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்லேருந்து வர பையர்ஸுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். வேடசந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு பேஸு, கிராமத்தொட்டி, வெறும் சுத்தமான காடாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. முள் செடி எதுவுமே இல்லாமல். மண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண்ணுங்க, ரெட் சாயில் தான். இந்த வீட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, சரிங்களா. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் போர் சர்வீஸ் இருந்துச்சுன்னா ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபாய்க்கு மேலே, 25 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டுருப்போம். 9 ஏக்கர் 75 சென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அழகாபுரி லைனில் போட்டிருக்கோம். வீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 தென்னை மரம், கிணறு, இலவச மின்சாரத்தோட நம்ம வந்து 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். ஒன்று கிடையாது, 2 ஃப்ரீ சர்வீஸோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுமாதிரி 20 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. இது வெறும் காடுன்றனால ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து 15 லட்ச ரூபாய்க்கு கீழேயே உடச்சி பேசிக்கலாம். 14 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். ஒரு வேளை இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேரடி சிட்டிங்கில் போய் 14 ரூபாயும் கூட குறைச்சி கேட்டு பார்ப்போம். நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்காக நின்று பேசி இந்த இடத்த வந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். நல்லா தார் ரோடு பேசுங்க. நல்ல கார்னர் மேலே இருக்குது. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுற பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வீடு தான். தென்னை மரம் வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். அதே மாதிரி மாங்கண்டு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மாங்கண்டு அதிகமாக வச்சுருக்காங்க. நான் வர வழியில் பார்த்தேன், இந்த ரோடு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாங்கண்டு நிறையா வச்சுருந்தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு மாங்கண்டு போடுறதுக்கு இடம் ஏற்ற இடம். அதே போல் மகாகனி, சந்தனம், அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன விவசாயம் பிடிக்குதோ ஒருங்கிணைந்து பண்ண மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோழி பண்ணை வைக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்ல ஏற்றமான இடமா இருக்குது. ஏன்னா இடம் வந்து கிளைமேட்டில் அமைஞ்சிருக்கனால கொஞ்சம் கோழி பண்ணையும் வைக்கலாம் நீங்கள்.
இது போக ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, சரிங்களா? பஸ் போகிற ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கிராமத்து வழியாக நம்ம காரு, பைக்கு, ஆட்டோ இது எல்லாமே போய்க்கிறது. போக்குவரத்துக்கு எந்த சிரமமும் இல்லை கிடையாதுங்க. போக்குவரத்துக்கு யாருக்கு ஆட்டுக்குள்ளேயும் போயும் போக தேவையில்ல. சொந்த பொது பாதையும் கிடையாது, தனி பாதையும் கிடையாது. அப்படியே பஞ்சாயத்து போர்டு தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. ஃபைனலாக சொல்லிக்கிறேன், இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை 15 லட்ச ரூபா, நெகோசியபிள் தான். 15 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட்டில் வந்து எந்த இஷ்யூஸும் கிடையாது. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து நீங்கள் சிட்டிங் பேசிக்கலாம். மற்றபடி யாரும் இமீடியட்டோ அவங்கள வந்து யாரும் பேச மாட்டாங்க. ஓனர் நம்ம நேரடி கான்டாக்ட் அவர்கிட்ட நீங்கள் நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் டீட்டெயில்ஸ் தகவல் எது வேணுமானாலும் சரி, நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பருக்கு எப்பயும் கால் பண்ணுங்கள். எனி டைம் ஃபோன் அட்டன் ஆகும். இல்லைன்ற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கம்மியான பட்ஜெட்டில் அக்ரிலேண்ட் தேடுறவங்களுக்கு, ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த இடத்த பற்றின எந்த தகவல் இருந்தாலும் சரி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.